மரண தீர்ப்பு. சதிகாரர்களின் சபைக்கு நீதிமன்றம் என்ற புனித பெயர் கொடுத்ததன் மிகவும் கொடுமை. விசாரணை முடிந்ததே தீர்ப்பு எழுதுவது மரபு. இங்கு நீதிமன்றமே விற்பனை செய்வதை பொறுத்துக் கொள்ளலாமா? நீதியின் கழுத்து நெரிக்கப்படும் போதெல்லாம் நாம் அணிதிரண்டு அதை தடுத்திட முன்வந்தால் எத்தனையோ நிரபராதிகள் நிம்மதி மூச்சு விடுவார்கள். எருசலேம் ஆலயத்தில் அட்டூழியங்களை தட்டி கேட்ட இயேசுவின் துணிவு நமக்கு வந்தால் இப்பூமி ஒளி பெறும். ஜெபம். நீதி மீது
நடந்தது என்ன? சிலுவை அடிமையின் சின்னம். நீங்கள் நிலைவாழ்வு பெறும் பொருட்டே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்று சொன்னவரின் கைகளுக்கு அன்பளிப்பாக அடிமை வாழ்வின் சின்னம் கொடுக்கப்படுகிறது. இயேசு சுமந்த சிலுவை பகுதியின் மொத்த எடை 35 கிலோ. இதனை சுமந்து பிலாத்துவின் அரண்மனையில் இருந்து கொல்கத்தா மலையின் உச்சி வரை அவர் செல்ல வேண்டிய தூரம் ஏறக்குறைய 4 கிலோமீட்டர். எருசலேமின் வீதிகள் நகரை தாண்டி கரடுமுரடான பாதைகள், செங்குத்தான கல்வாரி மலையின் பாதை, இவைதான் அவர் சிலுவை சுமந்து செல்ல வேண்டிய பாதை. வழியெங்கும் பழி சொல்லும் கூட்டம், கேலி பேசும் கூட்டம், கேவலமாய் பார்க்கும் கூட்டம். அவமானங்களுக்கு இடையே ஆண்டவரின் மகன் சிலுவை சுமந்து செல்கிறார். அவமானங்களுக்கு இடையே ஆண்டவரின் மகன் சிலுவை சுமந்து செல்கிறார். நடப்பது என்ன? தன் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற ஒரு வயதானவர், சாமி, எனக்கு 7 பிள்ளைங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லை சாமி. ஆனா என் பிள்ளைகளை பார்த்து பல வருஷம் ஆச்சு சாமி. எப்பவாவது வருவாங்க, நான் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். என்ன செய்ய, நானும் என் வீட்டுக்காரியும் தான் இருக்கிறோம். யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. உள்ளூர்லயே ஒரு மகளை இருக்கிறா, அங்கேதான் கட்டி கொடுத்திருக்கிறேன். ஒரு நாள் கூட வந்து எட்டி பார்த்ததே இல்லை சாமி. தலையில் குருதியோட்டம், இருக்கிறது. அக்கறையும் சரிந்து விட்டது. தப்பென்று சொல்வதே தவறான வார்த்தை, செய்வதெல்லாம் சரிதான், சொல்வதெல்லாம் என்னுரிமை என்று சொல்லும் பிள்ளைகளின் கூட்டம் வீதிகளில் பெருகிவிட்டது. தப்பென்று சொல்வதே தவறான வார்த்தை, சொல்வதெல்லாம் சரிதான், என்னுரிமை என்று சொல்லும் பிள்ளைகளின் கூட்டம் வீதிகளில் பெருகிவிட்டது. பெற்றோரின் கனவுகளுக்கு பிள்ளைகள் இடரலாய் இருக்கிறார்கள். எப்போதும் ஜாலியாக இருப்பதுதான் எப்போதும் இவர்கள் செய்யும் வேலையாக இருக்கிறது.